நீயா பார்த்தா காலேஜ் பொண்ணு மாதிரி இருக்க. உன்னை
பிரசிடென்ட் மாதிரி இருக்கான். ஏய், நான் ஓரளவுக்கு கரெக்டா நடிச்சிருவேன். நான் எத்தனை எனக்கு எப்படி பேசணும்னு கரெக்டா தெரியும். ஜாலி. மீனாக்கு என்ன கேரக்டர்?
எல்லாருக்கும் மீனாவை தெரியும்.
அதனால அதை ரொம்ப கவனமா பார்த்து எடுத்துட்டு போனேன். இருந்தும் இப்படி ஆயிடுச்சு.
சரி, நீ அப்படி சிந்தாமணி கிட்ட நம்ம மாட்டினாலும் பணத்தை திருடினது அவங்க ஆளுங்க தான் தெரிஞ்சிடும். எந்த பிரச்சனையுமே கிடையாது. நம்ம பிளான் பண்ண மாதிரி இதை கரெக்டா பண்ண.
என்ன ரோல்னு சொல்லுங்க. கூட தெரியும். அங்க இருக்கவங்க கிட்ட ஹிந்தி.
நீ பியூன் வந்துக்க, உனக்கு ஓகே தானே?
ஓகேடா சர்ரா.
ஆமாங்க, நம்ம ரொம்ப ஜாக்கிரதை.
அப்படியே வந்தாலும் பாத்துக்கலாம் மீனா. உங்களுக்கு
நல்லா செக் பண்ணி பக்காவா பிளான் பண்ணிருக்கேன். நீ எதுக்கும் கவலைப்பட, வெளில வரோம்.
வாங்க.
அந்த சிந்தாமணி.
டேய் ரவி, உனக்கு ஏன்டா இப்படி வேர்க்குது?
சம போலீஸ்ட்ட போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துடலாம். மாட்டினா மொத்த பேரும் ஜெயிலுக்கு போகணும்.
அந்த அம்மா இப்ப வெளில போயிடுவாங்க. அப்புறமா உள்ள இருக்கிறவங்க நம்ம
ஏஜ் ஏற போற நேரத்துல கேன்சல் எல்லாம் பண்ண முடியாதுப்பா. போய்
போலனா
ஏய், அதெல்லாம் கண்டிப்பா போவாங்கடா. கிளம்பிடுவோம்டா.
முத்து, பேசாம இந்த ஆர்டிஸ்ட மாத்திடலாமா? நடிக்க தெரியும். டேய், இதெல்லாம் ஒரு அட்வென்ச்சர் தான்டா.
இருக்கிறதுக்கு ஏதாவது தப்பாச்சு.
இதோ வந்தாச்சு. அட்வான்ஸ் கொடுக்க வருவாங்க. என்ன கரெக்டா அந்த பணத்தை வாங்கி வச்சு.
நீ தான் ஏதோ வேலை இல்லைன்னு சொன்னியாக்கா?
பார்வதி வீட்ல என் புடிக்குள்ள இருப்பா. அவளை வச்சுதான் அந்த மீனாவை தொழிலை விட்டு யாருக்காவது கேட்டுற போது.
இங்க யாருக்கா
தான் இருக்கு. இந்த விஷயம் யாருக்கும் தெரியக்கூடாது. நீ எங்கேயும் உளறி வச்சிட.
டேய், இவங்க தான் அந்த லேடியா?
நம்ம ஏன்டா பயப்படணும்? நம்ம எல்லாம் இன்கம் டாக்ஸ் ஆபீசர்ஸ்.
போய் சொதப்பிடாத.
நான் ஆமா ஆண்டி, த்ரீ ஹவர்ஸ்க்கு விடாதீங்க. ஹவுஸ் அரெஸ்ட் சும்மா இருடா.
அத்த, நீங்க உங்களை புடிச்சு வைங்க.
பயமா இருக்கு.
ஏன் அத்த, எங்க அம்மாவோட ஃப்ரெண்ட் வந்துட்டு நீங்க.
சரிப்பா, நான் பாத்துக்கிறேன்.
ஏமா, கார்ல வந்தாலே அது ரைடு தானம்மா?
வந்துட்டா.
டேய், அவனுங்களுக்கெல்லாம் அறிவு இருந்தா ஏன்டா அடியா?
ஸ்ருதி, நீ போன உடனே ஃபுல்லா இங்கிலீஷ்லயே பேசு. அப்படியே அவங்க என்னவோ பண்ணு, மாட்டாம இருந்தா சரி.
எனக்கு ரெடியா?
அக்கா அட்வான்ஸ் கொடுக்க ஆள் வரும்னு சொன்னாங்கல்ல, அவங்களா இருக்கும்.
நாங்க எடுக்க வந்திருக்கோம்.
எடுக்க வந்தீங்களா?
ஆமா.
आधिकारिक इनकम टैक्स रेड है, आपको हमारी कार्यवाही की जाएगी।
யோ மேடம் ஹிந்தி பேசுறாங்கயா.
எனக்கு ஹிந்தி தெரியாது.
Oh, then you explain man.
Okay, this is an official income tax investigation. Your if you attempt to hide any information, strict action will be taken.
ஆ தெரியுமே. டேய் நீ நல்லா இங்கிலீஷ் பேசுவல, பேசுடா.
அதெல்லாம்
ஃபைனா.
நீ என்கிட்ட என்ன கேட்ட?
யார் பாட சொல்றாங்க?
Ma'am, they only know Tamil.
இங்க பாருங்க, நாங்க இன்கம் டாக்ஸ் டிபார்ட்மெண்ட்ல இருந்து வரோம்.
என்னடா ஆதார் கார்டு மாதிரி இருக்கு?
யோ, இது ஐடி கார்டியா? ஆமா, பணத்தை சேர்த்து வச்சிருக்கிறதா எங்களுக்கு தகவல் வந்திருக்கு. அதனால நாங்க இருக்காங்களா இல்லையான்றத நாங்க செக் பண்ணி தெரிஞ்சுக்கிறோம். எல்லாரும் வரோம்.
ஐயம்மா, அரசாங்கத்துல இருந்து வந்திருக்காங்க. அவங்க சொன்னா நீங்க செஞ்சுதான் ஆகணும்.
அவங்க வேலை செய்யற இடத்துல நிறைய கருப்பு பணத்தை வாங்கி
வர சொல்றேன்.
ஐயோ, அப்ப நாங்க கிளம்பிடுறோங்க.
Chintamani.
No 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 phone calls.
Do that, do that.
Yes sir. வெளியில இருந்து வந்த போனை அட்டன் பண்ண கூடாது. அதனால இல்லைன்னா போலீஸ் ஸ்டேஷன் போக வேண்டிய இடம் பாத்துக்குங்க. டேய் ரவி,
சீக்கிரம் போடுங்க.
எல்லாம் போடுங்க
போடுங்க, போட போடுங்க.
Bloody rascal. क्या तुम्हारे पास मैं सबको
யோ,
நான் இப்பதான் பாக்குறேன்.
ஜெயிலுக்கு தான் போனோம், புரியுதா? வீட்டை சோதனை பண்ணி முடிக்கிற வரைக்கும்.
Yes madam.
செல்வம் அந்த பக்கம் பாருடா.
அம்மா தாயே அருள் புரிவாயே, எல்லாத்தையும் காப்பாத்துமா.
டேய், அப்பதானே நம்புவாங்க. சீக்கிரம் தேடு.
டேய், வீடு மட்டும்தான் அப்படி, அந்த அம்மா மனசு அப்படி இல்ல. பணத்தை பணம் இருக்கான்னு பாடுறா, போடா.
ஓகே.
அக்கா என்னாச்சுக்கா?
ஆயிடும்.
போனையும் புடிங்கி வச்சிருக்காங்க.
போன் அங்கதான் இருக்கு, போய் எடுத்து பேசு போ.
டேய் ஏங்க
ஒரு இடம் விட மாட்டோம்.
ஏங்க சொன்னா கேட்க மாட்டீங்க?
சர்ச்.
இல்லடா,
நல்லா தேடி பாடுறா.
பேங்க்ல வச்சிருந்தா.
ஏன் திருடின பணத்தை யா பொண்டாட்டி சொன்னாதான் கேக்குறான்.
கண்ணு, வண்டியை திருப்பு.
அக்கா என்னக்கா ஆச்சு?
காலையில என்ன சாப்பிட்டேன்னு தெரியல. அண்ணே வண்டா வயிறு வலிக்குதுன்னு சொல்றேன். அண்ணே நீங்க
செவுத்துக்குள்ள இல்ல இந்த மாதிரி தூணுக்குள்ள மரத்தாரங்க பணத்தை செவுத்துக்குள்ள மறைச்சு வச்சிருப்பாங்களே, அந்த மாதிரி எதுக்கு இந்த தூணை ஒரு வாட்டி உடைச்சு பாத்துருமா
டேய், அவங்க தான் அவ்வளவு ஒர்த்து இல்லைன்னு சொல்லி போய் பாரு. போ போ போ.
அப்படிங்கிற சரி பாக்குறேன்.
கொஞ்சம் சீக்கிரம் போங்கண்ணே.
சார்,
என்னையா
பணத்தை எல்லாம் பீரோக்குள்ள வைப்பாங்க.
Very good. இப்பதான் நீ ஒரு நல்ல சிட்டிசன். அதுக்காக நீ மேல வந்துருவியா? பிரிச்சு பாத்துருவோம்.
ஷோப்பா, முடியல.
சார் மேடம் பணம் கட்டி வச்சுறாங்க பாருங்க.
என்ன வந்த டேய் பணம்.